Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டோலா சில்க் சாரி கலெக்ஷன் தாங்க. செம்ம க்யூட்டான பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் வந்திருக்கு. அழகாக சாஃப்டான மெட்டீரியல். உங்களுக்கு செமி டோலா கிடையாது, டோலா சில்க். ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். அண்ட் வந்துட்டு ஒயிட் கலர் பேஸில் உங்களுக்கு குட்டி குட்டியாக அழகாக அந்த மாதிரி ரோஸ் டிசைன்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. பிங்க் கலரில் உங்களுக்கு வந்துட்டு பார்டர் வந்துடுது. ரொம்பவே ஸ்மால் சைஸ் பார்டர், ரொம்ப அழகான. உங்களுக்கு நிறைய பேர் பெரிய பார்டர் விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்மால் சைஸ் பார்டரில் ரொம்ப அழகாக வந்திருக்கு. டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா, ஸ்டஃப் பார்த்தீங்கன்னா இது செமி டோலா கிடையாது, டோலா சில்க். சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வந்துடுது உங்களுக்கு இந்த சாரிக்கு. அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். வித் ஜரி பார்டரோட உங்களுக்கு top and bottom gold zari work கூட வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸுங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சாரி வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு saree, Dola silk, soft material, beautiful collection and ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஆச்சரியமான ஒரு ரேட்னா இது இதுதான். டோலா சில்க் வந்து இதுவரை இந்த மாதிரி ப்ரைஸில் கிடைக்காது. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ லென்த்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆறே கால் மீட்டர் வரும் உங்களுக்கு சாரீ லென்த்து. சூப்பராக இருக்குங்க. அண்ட் இதில் வந்து ஒன்லி டூ கலர் மட்டும் இருக்குது நம்மக்கிட்ட. White with ash, white with pink, super colour combo. ரெண்டுமே உங்களுக்கு ஒரு ஹாஃப் ஒயிட்டில் இந்த மாதிரி ஆஷ் கலரில் உங்களுக்கு வந்துடுது. ஸோ இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் தான் இதுக்கும் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரியோட ப்ளவுஸ் சூப்பரான ப்ளவுஸுங்க, செம க்யூட்டாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க. ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping. அதை ஸ்டேட் எக்ஸ்ட்ரா ஆகும். பியூட்டிஃபுல் கலர்ஸ், பியூட்டிஃபுல் டிசைன்ஸ்லாம் வந்திருக்கு. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். டாப் அண்ட் பாட்டம் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி டாப்பில் வந்துட்டு ஸ்மால் சைஸு, பாட்டம் வந்துட்டு கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்திருக்கும். அண்ட் செம்ம க்யூட்டான ஒரு டிசைன், பியூட்டிஃபுல் டிசைனில் இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் டோட்டல் டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து ப்ளவுஸ் ஒரு ஹாஃப் ஒயிட்டில் உங்களுக்கு ஜரி பார்டரோடு வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping. அது ஸ்டேட்டாக எக்ஸ்ட்ரா ஆகும். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே. Beautiful collection. And one more, அதில் வந்துட்டு இன்னொரு கலர் கூட இருக்குது நம்மக்கிட்ட. பர்பிள் கலர், பியூட்டிஃபுல்லான பர்பிள் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெரி க்யூட்டாக இருக்குது. அண்ட் மெட்டீரியல் ஆல்சோ உங்களுக்கு ரொம்ப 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 சாஃப்டான சில்கி டச், சில்கி டச்சில் உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்திருக்கு. ப்ளவுஸ் இது வந்து ப்ளவுஸுங்க. சூப்பரான சாரிங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்துட்டு three double nine only shipping ஃபீயோட.
Next பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹாஃப் ஒயிட் பேஸில் தான் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் லைட் ஒரு பர்பிள் ஷேடில் ஒரு மாதிரி ஆனியன் பிங்க் மாதிரி இருக்குது. ஸோ அதில் டாப் அண்ட் பாட்டம் உங்களுக்கு ஜாரி பார்டர் ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ஏஜுக்காரங்களும் வேர் பண்ணக்கூடியது. அஃப்கோர்ஸ் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்லேருந்துட்டு உங்களுக்கு ஓல்டேஜ் வரைக்கும் எல்லாரும் வேர் பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியலுங்க இது வந்துட்டு சூப்பராக இருக்கும். நல்ல ஃபங்க்ஷனல் பார்ட்டி கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸும் கொடுத்துருக்காங்க இந்த சாரி. செம்ம சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு three double nine only shipping ஃப்ரீயோட. இதில் வரக்கூடிய இன்னொரு கலர் கூட இருக்குது. இதே டிசைனில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு மாதிரி ப்ளூயிஷ் ஆஷ் மாதிரி இருக்கும். ஆஷ் கலரில் செம மாசான ஒரு கலர்ஸ், பியூட்டிஃபுல் கலர்ஸ். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ. மல்டிபிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்குது. பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் வந்து நம்ம எடுத்து போடும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதோட சில்கி டச் உங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். சாரீ வந்துட்டு சில்கி டச்சில் இருக்குது. அண்ட் இது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டிசைன், பியூட்டிஃபுல் டிசைன், ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. எல்லாமே லைட் கலர்ஸ் நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம லைட் கலர்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு வரக்கூடிய பல்லு எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி ப்ரைஸுக்கு ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு உங்களுக்கு எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. செம்ம க்யூட்டான ஒரு சாரீ, பியூட்டிஃபுல்லான சாரீ அண்ட் பியூட்டிஃபுல் ரேட்லேயும் கொடுக்குறோம் நம்ம. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல் டிசைனில் க்ரீன் கலர், ஆலிவ் க்ரீனில் ரொம்ப அழகாக டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு பேர் ஸ்மால் சைஸ் பார்டர் தான், டபுள் சைடுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சில்கி டச் டோலா சில்க்கு தான் பல்லு. அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இது கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக டிசைன் இருந்தால் ப்ளவுஸில் இந்த மாதிரி ப்ளைனாக வரும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வேறு லெவலில் இருக்குது. Colours and designs and touch பண்ணி ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த மெட்டீரியலோட குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டியில் ஃபஸ்ட் கிளாஸியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு அதில் வந்து இன்னொரு கலர் கூட இருக்குது நம்மக்கிட்ட. ஒரு மாதிரி லைட் ஆனியன் பர்பிள் கலர் மாதிரி சூப்பர்வாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு ஜரி தாங்க. இந்த சாரியோட பார்டர் தாங்க உங்களுக்கு ஜரி பார்டர் தான் செம்மையாக இருக்குது. ப்ளவுஸ் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் மல்டிபிள்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
வேறு லெவலில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலரில். ஸோ இது ஒரு வித்தியாசமான ஒரு டிசைனாக இருக்குது. ஒரு மாதிரி லீவ் டிசைனுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்து ஜரி பார்டரோடு வந்துடுது. அண்ட் இதுக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் சூப்பரான ப்ளவுஸ். இது கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. செம்ம க்யூட்டாக இருக்குது. இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெரி ரேர் டிசைன், சூப்பரான டிசைன், யூனிக்கான டிசைன் தான் இது. செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குன்னு, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு இங்கிலீஷ் கலரில் உங்களுக்கு வந்திருக்கு. பல்லு அண்ட் இது வந்து blouse. Very beautiful, super saree, super colour, ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூவும் இந்த மாதிரி தான் இருக்கும். பியூட்டிஃபுல் சாரி, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு பார்டர் சைஸ் வந்து ஸ்மால் சைஸில் தான் இருக்குது, மீடியம் சைஸில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் அதே டிசைனில் லைட் கிரே கலர் சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணிவிட்டு ஒரு லாங் வியூ பார்த்தீங்கன்னா செம க்யூட்டாக இருக்கும். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான் ப்ளவுஸ். ஸோ த்ரீ டபுள் நைனுக்கு உங்களுக்கு டோலா சில்க்கு செம்மையாக இருக்குது. நமக்கு என்ன ப்ரைஸு கிடைக்குதோ ஸோ அதுலேருந்து ரொம்பவே கம்மியான பர்சன்டேஜில் தான் மார்ஜின் ஃபிட் பண்ணி நம்ம சேல் பண்ணுறோம். ஸோ அழகான ஒரு ஹாஃப் ஒயிட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பிங்க் கலரில் floral design, top and bottom இந்த மாதிரி செம க்யூட்டாக வந்துடுது. டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது, சூப்பராக வந்துடுது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடுது. வித் ஜரி பார்டரோடு உங்களுக்கு வந்துடுது. செம்மையாக இருக்குங்க சாரி வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த சாரியோட ரேட் எல்லாமே ஜஸ்ட் வந்து த்ரீ டபுள் நைன் மட்டும்தான், ஷிப்பிங் ஃப்ரீயோட. மெட்டீரியலோட குவாலிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு சேம் அதே டிசைனில் உங்களுக்கு லைட் க்ரே கலரில் வந்துடுது பார்டர். டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஒரு ஹாஃப் ஒயிட்டில் floral design, full and full floral டிசைனில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பல்லு. அண்ட் செம்ம சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. வேறு லெவல் இருக்குது. சாரியோட ரேட் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வேறு லெவலில் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தான் ஷிப்பிங் ஃபீயோட. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு டென் பட்டா காட்டன் சாரி தான். ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது, அதாவது ஸ்டாக் வந்திருக்கு, ரொம்பலாம் இல்லை. ஸோ அதனால் இந்த பேட்டர்ன் மட்டும் Yellow with purple கலரில் ரொம்ப அழகாக இருக்குது பாந்தினி டிசைனில். டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பல்லு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு செப்பரேட்டாக ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரிக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்கள். சாரியோட ப்ளவுஸ் வந்துட்டு சூப்பர்வாக இருக்குது. அண்ட் வந்துட்டு இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் இந்த டென் பட்டாவோட ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். அதோட அதோட குவாலிட்டி அண்டு மெட்டீரியலோட இது பொறுத்து தான் ரேட் டிஃபர் ஆகும். ஸோ நமக்கு என்ன ப்ரைஸில் கிடைக்குதோ அதுலேருந்து ரொம்ப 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 கம்மியான மார்ஜின் வச்சு தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ளூ அண்ட் வயலட் கலரில் செம்ம க்யூட்டாக இருக்குங்க சாரீ. வேறு லெவலில் இருக்குது, சான்ஸே இல்லை. பட் இதில் மல்டிபிள்ஸ் இல்லை, டூ ஆர் த்ரீ பீசஸ் தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையான ஒரு சாரீனா அது டென் பட்டால எப்போ போட்டாலும் நமக்கு டிமாண்டான ஒரு சாரீ தான் இந்த கலெக்ஷன் மட்டும். Beautiful saree friends. இந்த நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான செமி சாஃப்ட் சில்க் சாரீ தான். இதில் நம்ம நிறைய கலர்ஸ் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு மீனாட்சி பச்சை போட்டிருக்கோம், அப்புறம் எல்லோ கலர் போட்டிருக்கோம். செம்ம மோஸ்ட் வாண்டட் கலர். நமக்கு ஒவ்வொரு வாட்டிக்கும் ஒவ்வொரு கலரில் பல்காக சாரீஸ் வருது. ஸோ இதை நீங்கள் ஆன்லைன் ஆஃப்லைன் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நைன் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து ரொம்ப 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 கம்மி ரேட்டில் தான் நம்ம சாரீஸ். அதுக்காக நம்மளோட குவாலிட்டியில் வந்து எந்த ஒரு ச இதுவும் கிடையாது. ஸோ குவாலிட்டி is பெ பெஸ்ட்டு தான். நம்ம நல்ல ஒரு குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ப்ரை ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம். இது நல்ல ஒரு கேட்லாக் சாரீ தான். இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும், பல்லு வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குது சாரீ. இதோட ஒரு ஓப்பன் வியூ காமிச்சிறேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு பீகாக் டிசைன் போட்டிருக்காங்க. ஜரி ஒர்க்கும் இருக்குது, த்ரெட் ஒர்க்கும் இருக்குது. ஸோ எல்லாமே கலந்து தான் வருது. ஃபேமஸான ஒரு வெப்சைட்டில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் என்ன இருக்கும் அப்படி ஜஸ்ட் சர்ச் பண்ணி பாருங்கள். டபுள் சைடுமே உங்களுக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துட்றாங்க. இந்த சாரியில் வந்துட்டு இந்த மாதிரி டிசைன் வருது இல்லைங்களா, அதில் ஃபுல்லாக பீகாக் டிசைன் இருக்குது. இந்த சாரியோட ஃபுல் வியூ. இதில் வந்துட்டு உங்களுக்கு பீகாக் டிசைன் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைன் வந்து சாரி ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. சூப்பர்வாக இருக்குது.
அண்ட் இதுக்கு வரக்கூடிய பல்லு பாருங்களேன். அம்மா, செம்ம கிராண்டாக இருக்குங்க. நல்ல ஒரு ரிச் ரிச் பல்லு தாங்க. சூப்பரான பல்லு. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. அண்ட் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி காப்பர் ஜரி ஒர்க்கில் உங்களுக்கு புட்டாஸ் டிசைன்ஸ் வந்துடுது. சா ப்ளவுஸ் ஃபுல்லாக செம்ம க்யூட்டாக இருக்குது சாரி. நல்ல ஒரு ராமா ப்ளூ, சரிங்களா? Rama blue with green colour ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சாரியோட ஒரு ஓப்பன் வியூ கூட காமிச்சிடுவோம். செம்மையாக இருக்குது. இது வந்து யூனிஃபார்ம் சாரி தான். இதில் நீங்கள் எத்தனை பீசஸ் கேட்டாலும் கிடைக்கும். மல்டிபிள்ஸ் அவைலபிள் தான். நீங்கள் செட் சாரீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ சாரோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு Rama blue with green colour, ரொம்ப அழகான ஒரு கலர் காம்போ, செம்ம க்யூட்டாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைன் வரும். பட் அதில் வந்துட்டு பீகாக் டிசைன் இருக்குது. உருவம் விரும்பாதவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping. Other state next ஆகும். ஐநூற்றி அன் ஐம்பது ரூபாய் மட்டுமே. சாரோட ஃபுல் வியூ செம்ம க்யூட்டான சாரி. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for your love and support friends. உங்களுக்கு ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்குலாம் இது செம்மையாக வருங்க. ஃபோல்டிங்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. செம்ம சூப்பரான சாரி.